விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த யூரியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு என்ன? ஏன்னா எங்கே போனாலும் யூரியா இல்லைங்கிறாங்க, ஜாயிண்ட்டுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. ஸோ வருங்காலங்களில் இந்த யூரியா அப்படிங்கிறதுடைய பிரச்சனை இல்லாத இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அரசாங்க தரப்பிலிருந்து என்னென்ன முடிவுகள்லாம் எடுக்கணும், அது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, என்னென்ன முடிவுகள் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னா யூரியாக்கான தட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஓகே, நேராக வீடியோக்குள்ளே வருவோம். இப்போ யூரியா அப்படிங்கிறத நம்ம ஒரு கடைகளில் கேட்க போனோம்னா அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்னென்ன ஏது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். மொதல் விஷயம் என்னென்னா, யூரியா இப்போ எங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற மொதல் விஷயம். ரெண்டாவது ஜாயிண்ட்டு அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஓகே, யூரியா உங்கள்கிட்ட இல்லையா அப்படின்னா கடந்த வருடங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் கடைகளுக்கு கொடுக்கக்கூடிய யூரியாவுடைய அளவீடு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சே இருக்குது. கூடவே ஜாயிண்ட் அப்படிங்கிறது இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாத நடக்குதா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. பட் ஜாயிண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் போய்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அதாவது 20க்கு 20 எடுத்தால், சாரி, யூரியா எடுத்தால் 20க்கு 20 எடுக்கணும், இல்லை பக்கெட் எடுக்கணும், இல்லை நேனோ யூரியா எடுக்கணும், நேனோ டிஏபி எடுக்கணும், இது மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக எல்லா வருடங்களும் போல் இந்த வருடமும் போய்கிட்டு தான் இருக்குது. யூரியாவோட டிமாண்ட் அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாகிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த யூரியாவோட டிமாண்டை நம்ம எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. யூரியாவோட டிமாண்டை நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா சாதாரணமாக பண்ணிட முடியாது. காரணம் என்னென்னா, இவங்க விவசாயிகள்கிட்ட ஒரு விஷயம், உரம் அப்படின்னாவே விவசாயிகளோட மனதில் வந்து நிற்கக்கூடிய விஷயம் அப்படின்னா யூரியா மட்டும்தான். 20க்கு 20ஓ டிஏபியோ 10க்கு 26 இது மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடியவர்கள் ரொம்ப நாட்களுக்காக பயன்படுத்தினவர்களோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுபவம் இல்லை அனுபவம் சார்ந்த விஷயங்கள் தெரிந்தவர்களோ விவசாயம் சொந்தமாக அவங்க வந்து மற்ற உரங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த காலங்காலமாக யூரியா மட்டுமே போட்டு இவ்வளோ எடுத்தேன் அவ்வளோ எடுத்தேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யூரியா மட்டும்தான். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வெறும் யூரியா மட்டுமே போட்டு 35 மூட்டை வரைக்கும்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க மக்காசோளம். ஓகே, இதை மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகள் சாத்தியமாக இல்லையா அப்படிங்கிறது கீழே சொல்லுங்கிறோம். யூரியா மட்டுமே போட்டு 30-35 மூட்டை நான் வந்து ஈல்டு எடுத்திருக்கேன் சேலம் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிளாக இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயம். இப்போ என்ன ஒரு முடிவுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, இப்போ உர நிறுவனங்கள், அதாவது தனியார் உர நிறுவனங்கள், தனியார் உரக்கடைகளுக்கு நான் இவங்க வந்து யூரியா கொடுக்கறதுனால தானே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உரம் இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க, வச்சுக்கிட்டு இல்லைங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இஷ்யூவோ, இல்லை ஜாயிண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையோ ஏற்படுது. ஆனால் 267 ரூபா 268 ரூபாய்க்கே வந்து யூரியா கொடுன்னு கேட்குறாங்க, 270 ரூபாய்க்கு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விஷயங்கள் வருது. ஓகே, இப்போ இவங்க கணக்குப்படி உரம் விற்பனை செய்யக்கூடிய தனியார் விற்பனையாளர்கள் இருக்காங்களே, அவங்க கணக்குப்படி என்னன்னா 270 ரூபா யூரியா வருதுன்னா அதுக்கு ஒரு டன்னுக்கு 450 ரூபா 500 ரூபா வாடகை, ப்ளஸ் ஒரு டன் இறக்கிறதுக்கு 150 ரூபா கூலி, இதையெல்லாம் கொடுக்கும்போது 285 ரூபா 290 ரூபாங்கிறத கிராஸ் ஆகிடுது. 10 ரூபா கூடமே இல்லாத எப்படி கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் சேவை மனப்பான்மையோடு செய்யணும். அவங்களுமே வந்து ஒரு 20-30 ரூபா மூட்டைக்கு லாபம் கிடைச்சா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுமே பார்க்குறாங்க. பட் முடியல. ஓகே, இதற்கு என்னடா சொல்யூஷன் கொண்டு வர முடியும் அப்படின்னா, கூட்டுறவு சொசைட்டிகள் இருக்கு இல்லையா, நம்ம லோன் வாங்குற சொசைட்டியில் உரம் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய கூட்டுறவு சொசைட்டிகளில் இவங்க உரங்கள் ஃபுல்லாக, அதாவது குறிப்பாக யூரியா உரங்கள் ஃபுல்லாக அங்கே கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராது. 300 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதாக இருக்கட்டும், இல்லை யூரியா இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறதாக இருக்கட்டும், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. இதற்கு ஒரு 100% சொல்யூஷன் அப்படின்னா இது மட்டும்தான். இதை தவிர வேறு வழியே கிடையாது. ஓகேங்களா, வேறு ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதே கிடையாது. எல்லா உரைக்கொடைகளையும் கொடுத்து வச்சிருக்கலாம், அப்படி வச்சிருக்கலாம், இப்படி வச்சிருக்கலாம், அதெல்லாம் ஆப்ஷனே கிடையாது. ஸோ கவர்மெண்ட் வந்து விவசாயிகளுக்கு மானியம் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. எவ்வளோ, ஒரு மூட்டைக்கு 2000 ரூபாய்க்கு பக்கமாக யூரியாவுக்கு மானியம் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஓகே, அந்த கொடுக்கக்கூடிய மானியம் நேராக விவசாயிகளுக்கு போகணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்னா இதை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்குறப்ப கூட்டுறவு சொசைட்டியில் போயிடுது. இது வந்து அரசாங்கத்துக்கு கீழே வருது. அவங்க பாட்டில் 10 மூட்டை 20 மூட்டை யூரியா கேட்டாலும் அவங்க எடுத்து கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகே, வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ இது ஒன்று தான் ஆப்ஷனே தவிர வேறு எந்த ஆப்ஷனாலையும் யூரியா மக்களுக்கு கிடைக்கிறத வந்து பார்த்திங்கன்னா என்ஷூர் சரியான முறையில் பண்ண முடியாது. ஓகே, இப்போ இருக்க கடைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, ஒரு விவசாயி வர்றது 10 மூட்டை கேட்குறாரு, கேட்டால் 1 ஏக்கர் தான் காடு இருக்குங்கிறாரு. ஓகே, ஸோ அவர் ஒருத்தருக்கே 10 மூட்டை அப்படிங்கிறத கொடுத்துட்டா அடுத்தடுத்து வரக்கூடிய விவசாயிகளுக்கு இல்லைன்னு சொல்கிற நிலைமை. ஒரு 10 விவசாயிக்கு 10 10 மூட்டைன்னு கொடுத்தோம்னா 100 மூட்டை காலியாகி போயிடுச்சு. அப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய விவசாயிகளுக்கு அவங்க எப்படி கொடுப்பாங்க? முடியாது. ஒரு ஏக்கருக்கு 1.5 மூட்டை 2 மூட்டை அப்படிங்கிற ஒரு லிமிட்டோடு தான் யூரியா வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தணுமே தவிர சும்மா நான் யூரியா தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி 10 மூட்டை அளவுக்குலாம் எடுத்துகிட்டு போகிற விவசாயிகளும் இருக்காங்க. அதுமாதிரி விவசாயிகள் கொஞ்சம் மாறிடுங்க. நான் என் வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்களே அதுதான். யூரியாவோட பயன்பாட்டை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்குங்க அப்படிங்கிறத என்னோடய வீடியோஸில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர விஷயமா. ஓகே, ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட்டில் ஒரு சில சேஞ்சஸ்லாம் கொண்டு வர போகிறாங்க, விரைவில் நடக்க போகுது. ஓகே, இப்போ அக்ரிசைட்ஸ், அதாவது காடு வச்சிருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு அட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடந்தது. எத்தனை பேருக்கு தெரியும்? பெரும்பாலான விவசாயிகளுக்கு தெரியும். ஓகே, அப்படி ஒரு விஷயம் நடந்தது, அது எதற்காக பண்ணப்பட்டது என்ன அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது. ஸோ அதற்குமே இதற்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லிங்க் அப்படிங்கிறது இருக்குது. என்னன்னா, இப்போ நீங்கள் உரம் வாங்கும் போது உங்கள்கிட்ட ஒரு மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ரேகை வாங்குவாங்க. உங்களுக்கு எத்தனை மூட்டைகள் உரம் போடுறாங்க என்ன அப்படிங்கிறத அவங்க என்ட்ரி போட்டால் தான் கவர்மெண்ட்டுக்கு இந்த விவசாயிக்கு ஒரு உரம் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கு போய் சேரும். ஓகே, இப்போ இதுலேயுமே விவசாயிகள் என்ன ஃபோர்ஜரி பண்ணுறாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு தலைவாசல் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். தலைவாசலில் ஒரு கடையில் ஒரு 5 மூட்டை யூரியா எடுக்கிறாங்க. ஓகே, அப்படியே தலைவாசல்ல இருந்து சார்வா மெயின் ரோடு வராங்க, அங்கே ஒரு 5 மூட்டை யூரியா எடுக்கிறாங்க. அப்படியே ஆத்தூர் போகிறாங்க, அங்கே ஒரு 5 மூட்டை. அப்படியே மஞ்சினி வராங்க, அங்கே ஒரு 5 மூட்டை. அப்படியே வீரகனூர் போகிறாங்க, அங்கே ஒரு 5 மூட்டை. எல்லா கடைகள்லேயுமே ரேகை வச்சு உரத்தை எடுத்துக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 30 மூட்டைக்கு பக்கமாக அந்த விவசாயி உரம் அப்படிங்கிறத எடுத்துட்டாரு. இப்போ இவங்க விவசாயி அந்த 30 மூட்டை உரம் எடுத்துக்கிட்டு போயிடுவார். அவர் எந்த விவசாயின்னு தெரியாது. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி விவசாயி உரம் கேட்டால் கொடுக்கணும் யூரியா. ஓகே, அவங்களும் கொடுத்துட்றாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மாதம் கழித்து ரிப்போர்ட் எடுப்பாங்க. ரிப்போர்ட் எடுக்கிறப்ப இந்த விவசாயி இத்தனை கடைகளில் உரம் வாங்கியிருக்காரு, அந்த விவசாயி உண்மையிலேயே உரம் வாங்கினாரா அப்படின்னு சொல்லி எல்லா கடைக்காரங்களையும் பிடிப்பாங்க. அந்த எந்தெந்த கடையில் அந்த விவசாயி எடுத்தாரோ எல்லா கடைக்காரங்களையும் பிடிச்சி இவரோட டீட்டெயில் கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க எப்படி டீட்டெயில் கொடுப்பாங்க? அது யாருனே தெரியாத விவசாயி. அவர் வந்து உரம் எடுத்துகிட்டு போயிருக்காரு ஆதார் கார்டை வச்சு. அது இந்த விவசாயி இந்த கடையில் எடுத்தாருங்கிறது அடுத்த கடைக்கும் தெரியாது. ஸோ விவசாயி இது மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும் பிரச்சனையாகிடுது. நிறைய தனியார் உர கடைக்காரர்களுக்கு இது பெரும் ப்ராப்ளமாகவே இருக்குது. அந்த விவசாயியை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வா, அப்போ தான் அவன் கடையை ஓப்பன் பண்ண விடும் அப்படிங்கிற ஒரு சில ப்ராப்ளம்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அது ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் போயிட்டுருக்கு இல்லையா? இதையெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அக்ரிசீட்ஸ் இந்த கார்டு கொடுத்தோம் இல்லையா, இந்த கார்டோட இந்த மிஷினையும் வந்து பார்த்திங்கன்னா மெர்ஜ் பண்ண போகிறாங்க ஆதார் கோடோட. அப்படி மெர்ஜ் பண்ணும் பொழுது இந்த விவசாயிக்கு எவ்வளோ காடு இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் கொடுக்க போகிறாங்க. அந்த காட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக 2 மூட்டை யூரியாவா இல்லை 3 மூட்டை யூரியாவா? ஓகே, இப்போ மக்காசோளம்னா 90 நாள் 120 நாள் தான் அதிகபட்ச டைம். அந்த 120 நாட்களுக்கு வந்து அவர் அதிகபட்சமாக எவ்வளோ மக்காசோளத்துக்கு அரசாங்கத்தால் கொடுக்கக்கூடிய யூரியா அப்படிங்கிற கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மூட்டைன்னு வச்சுக்கிட்டோம். 4 மூட்டை அவ்வளோதான். நீ மொதல் உரம் போட்டாலும் சரி, ரெண்டாவது உரம் போட்டாலும் சரி, மூணாவது உரம் போட்டாலும் சரி, 4 மூட்டை யூரியா தான் உனக்கு. அதுக்கு மேலே 20க்கு 20 அது எத்தனை மூட்டை கொடுக்கலாம்? அது வந்து 5-6 மூட்டை கூட கொடுப்பாங்க. அது கணக்கு கிடையாது. ஓகே, ஸோ இது மாதிரி லிமிட்டேஷன் அப்படிங்கிறத கொண்டு வர போகிறாங்க விரைவில். ஓகே, அவங்களுக்கு காடுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் உரம் அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷன் கொண்டு வர போகிறாங்க. கூடவே நீங்கள் வந்து குத்தகைக்கு ஓட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு பட்சம் வரும்பொழுது நீங்கள் குத்தகைக்கு ஓட்டுறீங்க அப்படிங்கிறத விவோட்ட சர்டிஃபை பண்ணி வாங்கி அதை கொண்டு போய் நீங்கள் அக்ரி ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த காட்டோட மேப்பு எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் லீஸ்க்கு குத்தகைக்கு ஓட்டுறீங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு அவ்வளோ நாட்களுக்கு நீங்கள் இவ்வளோ உரங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் வந்து வரப்போகுது. காடு இல்லாதவங்க உரம் வாங்க முடியாது, வீட்டில் இருக்கிறவங்கள கூட்டு போய் பண்ணுறது இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதற்கு மேலே தடைபெற போகுது. ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ முன்னெடுப்பாக கொண்டு வந்திருக்காங்க இந்த யூரியா விஷயத்தில். கூடவே வந்து இந்த சப்சிடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தினா விவசாயிகள் இந்த யூரியா எடுக்கிறத குறைச்சிக்கோங்க. ஏன்னா யூரியா தான் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா அப்படிங்கிற ரேட்டு, 266 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் போயிட்டு இருக்கு. கம்மியான ரேட்டில் இருக்கிறதுனால தான் அதிக விவசாயிகள் யூரியாவை நாடி வராங்கங்கிற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஓகே, அப்படி இருக்கும்பொழுது யூரியாவுடைய மானியத்தை அரசாங்கம் குறைச்சது அப்படின்னா வந்து விவசாயிகள் வந்து மற்ற உரங்களையும் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. ஓகே, அப்படிங்கிறப்ப இப்போ யூரியாவுடைய மானியம் இங்கே குறைக்கிறாங்கன்னா தமிழ்நாடு வைஸ் ஓகே, ஏன்னா யூரியா போடுவாங்க 20க்கு 20, டிஏபி 10க்கு 20 எல்லாமே ஓரளவு மிக்சடாக போடுறாங்க. ஓகே, அப்பயுமே யூரியா மட்டும் போடுற விவசாயிகளுமே இருக்காங்க. ஓகே, பட் எந்த ஒரு விஷயம் பஞ்சாப், ஹரியானா, மகாராஷ்டிரா, அதாவது கோதுமை, கடுகு இது மாதிரியான ஏரியாக்கள் விளையுது இல்லையா, அது மாதிரியான பயிர்கள் விளையிற இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதிகப்படியாக அவங்களுக்கு தேவையான உரங்களே யூரியா தான். ஓகே, அந்த பயிர்களுக்கு அதிகப்படியான தேவையே யூரியா தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மானியம் அதிகமாகும் போது இப்போ அவங்க 300 ரூபா, 296 ரூபா, 290 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறது மானியம் கட்டாகும் போது இப்போ 900 ரூபாய்க்கு இங்கே வருதுன்னா அங்கே 900 ரூபாய்க்கு போகும்போது அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும். கவர்மெண்ட்டுக்கும் சரி, ஃபார்மர்ஸ்க்குமே சரி, அங்கே ஒரு பெரிய அடியாக இருக்கும். அந்த காரணத்தினால தான் இந்தியா ஃபுல்லாக வந்து ஃபெர்டிலைசர் ரூல்ஸ் அப்படிங்கிறது ஒன்று தான், சப்சிடி அப்படிங்கிறது ஒரே கணக்கில் தான் கொடுத்தாலும் 2000 ரூபா யூரியாக்குங்கிறது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த யூரியா வந்து எல்லா விவசாயிகளுக்கும் போய் சேரணும் அப்படின்னா சிம்பிளான விஷயம், பேக்ஸ் கூட்டுறவு சொசைட்டிகளுக்கு இவங்க யூரியாவை கொடுத்துட்டு இந்தாப்பா நீங்கள் யூரியாவை வர வர விவசாயிகளுக்கு கொடுங்க, எல்லா நாளும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சு யூரியா விவசாயிகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டுமே எல்லா விவசாயிகளும் கரெக்டாக யூரியா போகும். இந்த தனியார் நிறுவனங்கள், இந்த உரக்கடைக்காரங்க வந்து ஜாயிண்ட் கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்க, பஞ்சாயத்து எதுவுமே இல்லாத ஃப்ரீயாக போயிடும். இதற்கு உரைக்கடைக்காரர்களுமே கூட சம்மதம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில தான் இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த யூரியாவை எங்கள்கிட்ட கழிச்சு விடுங்க பாஸ், நீங்கள் வந்து கூட்டுறவு சொசைட்டியே கொடுத்துருங்க யூரியா, மற்ற எல்லா உரமும் நாங்கள் வச்சுக்கிறோம், மெயின்டைன் பண்ணிக்கிறோம், ஆனால் இந்த யூரியாவை மட்டும் கழிச்சு விடுங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில கடைக்காரர்கள் வந்து தயவு செஞ்சு என் கடைக்கு யூரியா கொடுக்காதீங்க அப்படிங்கிற மனநிலைமைக்கே வந்துட்டாங்க. அந்த யூரியாவனால வந்து அந்த கடைக்காரர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. வெளியூர்லேருந்து வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு நம்ம யூரியா அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய நம்மகிட்ட ரெகுலராக பண்ணக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ வெளியூர்காரங்க வராங்க, ஒரு 10-20 பேர் வராங்க, ஆளுக்கு 5-5 மூட்டைன்னு கேட்குறாங்க, ஆதார் கார்டை போட்டு கொடுத்துட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ உள்ளூர்காரர் வந்து கேட்குறாரு, அப்போ இவங்களுக்கு கொடுத்ததுனால என்கிட்ட யூரியா இல்லை. அந்த விவசாயி என்ன சொல்லுவார்? ஏன்டா நான் வாங்குறதுலேயே தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், எனக்கே யூரியா தர மாட்டேங்கிறேன்னு கேட்பாரு இல்லையா? குடோனையே திறஞ்சு காமிச்சாலும் நீ ஸ்டாக் எடுத்து வைக்க வேண்டியதானே, எடுத்து வைக்காத வந்தப்போ தான் நம்மள தானே கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது நிறையா கடைகள் வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் பேஸில் போயிட்டுருக்கு, கடன் கொடுத்து வாங்குற மெத்தடில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்ப யூரியா இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க வேறு கடைக்கு போவாங்க. அந்த கடைக்கு போகிறப்ப எனக்கிட்டே கண்டினியூஸாக பண்ணுவாங்க. உடனே அந்த கடையில் அவங்க பண்ண ஆரம்பிச்சுவாங்க. இந்த கடையில் இருக்கிற பாக்கி அப்படியே இருக்கும், இப்போ அந்த கடையில் புது கணக்கு ஓப்பன் ஆகி அங்கே பாக்கி அப்படிங்கிறது போயிட்டுருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ணி தான் இதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறத கொண்டு வர முடியும். என்னுடைய முடிவு என்னன்னா, கண்டிப்பாக கூட்டுறவு சொசைட்டிகளுக்கு யூரியாவை கொடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எந்த உரக்கடைக்காரர்களையும் நம்ம போய் நிற்க தேவையில்ல. கவர்மெண்ட் ஸ்பாட்டை போய் கூடுறான்னு சொல்லி நம்ம அதட்டி கேட்க முடியும், குடோனில் போகணும் பார்க்க முடியும். ஸோ கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கூட்டுறவு சொசைட்டியில் யூரியாவை கொடுக்கறது என்னுடைய ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது கரெக்டாக கரெக்ட் இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, நன்றி.